அருள் வடிவான எழில்மிகு நிலை கொஞ்சும் ஏற்றமிகு சபையின் நற்பொழுதாய் துவங்கும் ஆதிகாலை அருட்பொழுது ஆசிகளை நித்திய ஆசியாய் பிரம்ம முகூர்த்த ஆசியாய் அம்மெளிர் சபைதனில் ஏற்றம் கொண்ட ஆசானாய் அமர்ந்தவனுக்கு அவ்வை வழங்கி மகிழ்கின்றோம். பிரபஞ்ச மகா நிலையது துவங்கி நிற்கும் அற்புத இவ்வேலைதனில் ஏற்றமிகு நற்குணம் கொண்டு காணா நிலையதில் காணும் ஆற்றலதை காண்கின்ற நற்குணம் கொண்ட சீடர்களே, அக்கான் நிலை அறிகின்ற பொழுது கானகம் காணா ஆற்றலதை பெரும் நிலையதை நோக்கிய பயணத்தை மேற்கொள்ளும் சீடர்களே, சீடர்கள் என்றுரைத்து அவ்வை அந்நிலை கொண்டோர்க்கு அவன் ஆசிகள் பகிர்ந்தளிக்கின்றோ அவ்வை. அருள் நிலை கொஞ்சும் ஏற்றமிகு பெருமகா மாற்ற நிகழ்வுகள் அவரவர்கள் சுயநிலைக்குள்ளிருந்து மாறுகின்ற அற்புத ஆற்றலதை புகுத்தும் ஆதி கைலாய இறை சூட்சம நூலினுடைய அருள் நிலைதனை தன்னகம் கொண்டிருக்கும் ஆசானை தன் அகம் கொண்டிருக்கும் அற்புத சீடர்களே, நாள் துவக்காசிகளை வழங்கி மகிழ்கின்றோம் அவ்வை. நாளது காணா நிலையது கோளது காணா உயர்வது என்றுய்து வாழ்கின்ற சீடர்கள் மானிடர்கள் என்றும் அக்கோல் நிலையதிலிருந்து விலகி நிற்பர் என்றுரைக்கின்றோம் அவ்வை. அந்நவ நிலைகளின் தலைவன் எழத்துவங்கும் அற்புத பிரம்ம முகூர்த்த நல்வேளைதனில் அவனோடு எழுகின்ற ஆற்றல் கொண்ட அத்துணை பிரபஞ்ச நிலைகளோடு எழுந்து நிற்கும் சபை சீடர்கள், சபை தொடர்பாளர்கள் யாவரும் கோள்களோடு வலம் வருகின்றனர் என்றுரைக்கின்றோம் அவ்வை.
அச்சார நிலைகளெல்லாம் அச்சார நிலைகள் உயர்கின்ற பொழுது அவரவர்கள் கோச்சார நிலைகள் உச்ச நிலை தொடுகின்ற பொழுது அக்கோள்களின் சார நிலைகள் மாறி நிற்கும் என்றுரைக்கின்றோம். அந்நிலை வரும் பகிர்வு நிலையதிலிருந்து திருவேல் ஆற்றல் கொண்ட அருள்வேல் பகிரும் நிலையதிலிருந்து மாறி நிற்கின்றது யாவருக்கும் என்றுரைக்கின்றோம். அவ்வை ஆற்றல் அது மிளிர்ந்திருக்கும் அற்புத சபையின் திருவாயில் காவல் பணிபுரியும் வடக்குவா செல்வி என்னும் ஆற்றல் கொண்ட பாலதிரிபுர சுந்தரியின் வடிவாய் அவ்வையாம். நல்லாசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். பிரளயம் நிகழும் சபைதனிலே பிறள் நிலைநயம் இல்லா ஏற்றம் கொண்ட ஆற்றல்களை தாங்கி வந்து நிற்கின்றோர் யாவரும் அற்புத பலன் பெறுகின்றனர் என்று உரைக்கின்றோம். அவ்வை அத்திருவாயில் நிலைதனில் வைக்கும் நெய்வேத்திய நிலையதை ஏற்றுக்கொள்கின்ற அற்புத அருட்கணங்கள் அவ்வடிவம் கொண்ட சுந்தரியின் கணங்களெல்லாம் சபையின் ஆற்றல் தனை பெருக்கெடுத்து, சபையின் ஆற்றல் தனை பெருக்கி எடுத்து, சபையாற்றல் பெருக்கெடுத்து சபையின் ஆற்றல் தன்னை பெருக்கி எடுத்து நற்கொடிமரம் இயல்பு கொடிமரத்தின் சூட்சம கொடிமரத்தின் வழியாக அனுப்புகின்ற அற்புத நிலை கொண்ட ஆற்றல் தவழ்ந்தேறுகின்றது சபைதனில் என்று உரைக்கின்றோம். அவ்வை அருட்சபை, திருச்சபை, திருவனம், சித்தவனம், நற்குணம் கொண்டோர்களெல்லாம் அவ்வனமதை தன் நிலை கொண்ட தன்னிலை கொண்ட தன் நிலை கொண்ட இல்லமதில் காண்கின்றனர் என்று உரைக்கின்றோம். அவ்வை உயர் சபையின் ஆற்றலதை உள்வைத்து அமர்ந்திருக்கும் தவம் காணும் அற்புத சிவசபை ஆசானுக்கு நல் நித்திய பிரம்ம முகூர்த்த ஆசிகளை அவ்வை வழங்கி அவன் அடிநிழலில் குடியிருக்கும் அற்புத சீடர்களுக்கும் நாள் துவக்க ஆசிகளை வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம். அவ்வை சுபமாய்.